Annamalai அவர்களை பத்தி நான் ஒரு 4 லைன்ல சொல்லணும்னா, படித்தவர், எளிமையானவர், மக்களுடன் மக்களாக இருப்பவர், அஞ்சாத நெஞ்சம் கொண்டவர். அந்த ஒரு மனிதருக்காக நான் ஏன் இவ்வளவு இறங்கி சப்போர்ட் பண்றேன்னா, ரொம்ப ஸ்ட்ரெயிட்டா பேசக்கூடியவர். அதாவது ஒரு ஐஏஎஸ் ஒரு ஆபீசரா இருந்து மக்களுக்காக சேவை செய்யணும்னு சொல்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ மக்களுக்காக இறங்கி வந்து எல்லாரோடையும் ஈக்குவலா வந்து பேசுறது வந்து ஒரு தலைவருக்கு வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ அது வந்து அண்ணாமலை கிட்ட என்னுடைய தம்பி நான் சொல்லுவேன், எப்பயுமே அண்ணாமலை அவர்கிட்ட எல்லா விஷயமும் இருக்கு. இந்த மாதிரி ஒரு படித்தவர் தமிழ்நாட்டுல இருந்தாதான் நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கும், எந்த ப்ராப்ளமும் வராது, எல்லாமே ஸ்ட்ரெயிட்டா, அதாவது ஓப்பன் ஒயிட் பேப்பர்னு சொல்லுவாங்களே அது மாதிரி இருக்கும். பாரதிய ஜனதாக்கு நான் ஏன் அப்படின்னா, my favourite Modiji, அவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா ஒரு அதே வார்த்தை தான் நான் சொல்லுவேன், சொல்வதை தான் செய்வாரு, செய்வதை தான் சொல்லுவாரு. அவர்கிட்ட பிடித்தது ஆன்மீகம். நான் ரொம்ப ஆன்மீகத்துல இருக்கிறவன். என் வீட்டுல வந்து பூஜை இல்லாம நான் இறங்கவே மாட்டேன். அந்த ஆன்மீகம் அவருடைய சாதாரண ஒரு சாஃப்ட், அதாவது ஒரு எல்லார்கிட்டையும் கிட்ட நின்று பேசக்கூடியவர். அந்த மாதிரி நம்ம இந்தியால ஆள்ற ஒரு மனிதர், மா மனிதர் நான் சொல்லுவேன். நான் அவருக்காக நான் இருக்கேன், ஐ மீன் அவருக்கு நான் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லும் போது ஆல்வேஸ் my favourite is a மோடிஜிக்காக. அதாவது இப்போ நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லணும். ஒரு ஃபாரின் போயிருந்தேன், ஒரு சாதாரண டாக்ஸில தான் வண்டியில போயிட்டு இருந்தேன். அப்போ அந்த டிரைவர் வந்து you from அப்படின்னு கேட்டாங்க. சார் நான் ஃப்ரம் இந்தியா அப்படின்னு. இந்தியா சொல்லி நான் வேற எதுவுமே சொல்லலை, ஒரே டைலாக் அந்த டிரைவர் சொன்ன டைலாக், மோடிஜி பிளேஸ் அப்படின்னு கேட்டேன். எஸ்னா அவ்வளவுதான். அந்த மனுஷன் அப்போ வந்து என்கிட்ட பேச ஆரம்பிச்சார் பாருங்க. அப்பதான் என்னோட மோடிஜியோடைய அந்த ஒரு உயர்ந்த மனிதனுடைய இதை பார்க்கும்போது நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அந்த ஒரு விஷயத்துக்கு தான் நான் பாரதிய ஜனதாக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்றேன். அது இல்லாம மோடிஜிட்ட இருக்கிற ஒரு விஷயங்கள் எப்படின்னா, இந்தியாவை கொண்டு போகணும் கொண்டு போகணும் கொண்டு போகணும்னு அவருடைய என்ன ஸ்பீச் கொடுத்தாலும் பாருங்க, அந்த மைண்ட் இருக்கும், நல்லது பண்ணணும் நல்லது பண்ணணும், அந்த தாட் மட்டும்தான் அவர்கிட்ட இருக்கு தவிர வேற எந்த விஷயமும் கிடையாது. ரீசெண்டா கூட அவரோட இன்டர்வியூ பார்த்தேன், பியூட்டிஃபுல் இன்டர்வியூ, பியூட்டிஃபுல். ஒரு மனிதர் அப்படின்னா இப்படிதான் ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும், அப்படியே ஷாக் ஆனேன். So my favourite is Modiji. அதே மாதிரி என்னோட ஃபேவரட் தம்பி அண்ணாமலை அவர்களுக்காக தான் நான் பேச வந்திருக்கேன்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மனிதர்களை வந்து நல்ல மனிதர்களை பார்க்கறது ரொம்ப அபூர்வம் இந்த காலத்துல. ஏன்னா நிறைய நெகட்டிவ் இருக்கும், பாசிட்டிவ் கொஞ்சம் தான் இருக்கும். ஃபுல் பாசிட்டிவா பாக்குறேன் என்னோட தம்பி அண்ணாமலை அவர்களை நான் பாக்குறதுல வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி அண்ணாமலை கண்டிப்பா ஒரு சின்ன குழந்தை கூட கேட்டா அண்ணாமலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கார் வித்தின் 3 இயர்ஸ்ல, சான்ஸே கிடையாது. ஸோ எப்பயுமே என்னோட தம்பி வந்து எங்கேயோ தான் நிற்பார், ஆனா மக்களுக்காக சேவை செய்வார், அஞ்சாத நெஞ்சம் கொண்டவர் தான் நான் சொல்லுவேன்.